ஸோ வாஸ்து இருக்குது.
வாஸ்துங்கிறது உண்மை, 100க்கு 100 உண்மை.
பட் அது வந்து இந்த ஃப்ளாட்ஸுக்கெல்லாம் செல்லுபடியாது.
அதெல்லாம் கிடையாது. இப்போ தென்மேற்கு பகுதியில் வாசல் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வீட்டை பாருங்களேன், அந்த வீட்டினுடைய தலைவர் வந்து உயிரோடு இருக்க மாட்டார்.
ஆ.
அப்போ இறைவனை வரவழைக்கூடியதுன்னா வாஸ்துல என்ன அப்படி ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு பார்த்தா 9 கிரகங்களும்
ம். இந்த ஜாதகத்துக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்கா? ஜாதகத்தில் விதியை வெல்ல முடியுமா? ஐயா, இப்போ நம்ம பேச்சு வாக்கில் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த வாஸ்து வாஸ்துன்னு சொல்லிட்டு பணத்தை பிடுங்குறாங்க, வீட்டில் நிம்மதி இல்லாமல் வைக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அது நிஜம்தானா?
சரி, வாஸ்துன்னா என்ன?
ஆ, சொல்லுங்க ஐயா.
முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க ஐயா.
வாஸ்துனா வடகிழக்கில் தான் வாசப்படி வைக்க வேண்டும், தென்மேற்கில் வைக்கக்கூடாது.
ம். ம்.
வடகிழக்கில் தான் வைக்கணும், இல்லை வட மேற்கில் வந்து வைக்கக்கூடாது, உச்சபதியை பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
வாஸ்துக்கு மிக மிக ஒரு முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ வாஸ்துனா என்ன அப்படின்னா அதுவும் நவகிரகங்களை சார்ந்த விஷயம்தான்.
ம். ம். ம்.
அந்த காலத்திலேயே வாஸ்துங்கிறது அந்த இறைவனை தூண்டுதல் பண்ணுற நாள் அப்படின்னு சொல்கிறது.
ம். ஓகே.
அந்த காலகட்டம் அந்த எனர்ஜி வந்து பிறக்கக்கூடிய நாள்.
ம்.
அதில் தான் அந்த பிறக்கக்கூடிய நாளில் வந்து நீங்கள் அந்த வாஸ்து கால் போட்டீங்க அப்படின்னா அந்த சக்தி எனர்ஜி அந்த இடத்துல இறங்கும்.
ம். இறங்கும். ஓகே. ஓகே.
அப்போ இந்த வீட்டுக்குள்ளே ஒரு தெய்வீக ஆற்றல் மட்டுமே தங்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும்.
ம். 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 ம்.
அப்போ தீய விஷயங்கள், அதாவது முன் ஜென்மத்தை சொல்கிற மாதிரி ஒரு 30 வருஷம் 40 வருஷம் முன்னே ஒரு பணத்தை போச்சிருப்பான், ஒரு ஆட்டை போச்சிருப்பான், இல்லை ஒரு மாட்டை போச்சிருப்பான்.
ம். ம்.
அந்த இடத்த தெரியாமல் நம்ம போய் வாங்கியிருப்போம். அதில் அந்த துஷ்டத்தினுடைய ஆன்மானுடைய இது இருக்கும், அதை வந்து உடனே பிரவேசம் பண்ணும்.
எதிரும். ம்.
இல்லை ஏதாவது ஒரு பழைய பொதியல் இருக்கலாம், ஒரு கருப்பு இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் அடங்கியிருக்குது இந்த மண்ணுக்குள்ளே.
ம்.
ராஜராஜ சோழ காலத்துலேருந்து இருக்குது.
ம்.
இது நமக்கு தெரியாது.
ம்.
அந்த இடத்தை சுத்தப்படுத்துக்கு பேர் தான் வாஸ்து.
ம்.
நல்லா புரிஞ்சு பாருங்க.
ம். புரிஞ்சுது.
வாஸ்து
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது சுத்தமாகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
அப்போ அசுத்தை சுத்தம் பண்ணி வரவழைக்கக்கூடியது, இறைவனை வரவழைக்கக்கூடியது தான் வாஸ்து.
ம். ம். ம்.
அப்போ இறைவனை வரவழைக்கக்கூடியதுன்னா வாஸ்துல என்ன அப்படி ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு பார்த்தா 9 கிரகங்களும் 4 திசையையும் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அதாவது வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதி வரைக்கும் கிழக்கு பகுதியில் 9 கிரகங்கள் வரிசையாக இருக்கு.
ம். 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 ஓகே. ஓகே.
அதே போல கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் அதில் 9 கிரகங்கள் வரிசையாக இருக்கு.
ம். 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 ம்.
அப்ப தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதி வரைக்கும் அப்படி போக முடியாது.
ம். ம்.
இப்படி வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதி வரைக்கும் 9 கிரகங்கள் வரிசையாக அமைச்சிருக்கு.
Okay. Okay.
அப்ப கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் வட பக்கம் கிழக்கிருந்து 9 கிரகங்கள் அமைச்சிருக்கு.
ம். ம். ம்.
இப்ப இந்த கோட்பாட்டில் யாரு எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு அப்போ 10 அடி அப்படின்னா அந்த 10 அடி அகலத்தில் 9 பாகமாக பிரிக்கிறான்.
ம். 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 ம்.
முதல்ல சூரியன், ரெண்டாவது சந்திரன், செவ்வாய், எப்படி வரிசையை பிரிக்கிறான்.
ம்.
இப்போ இந்த கிரகங்களில் எந்த கிரகம் உனக்கு குருவோட பார்வை, குருவனுடைய வம்சாவளியில் இருக்கோ அந்த பாகத்தில் நீ வாசப்படி வைக்கும்போது அந்த காற்றோடைய சுழற்சி உள்ள வரும்.
ம். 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 ம்.
இது எல்லாமே சயின்ஸ் தான்.
Okay okay.
அப்போ அந்த காற்று வரும்பொழுது நீ உள்ள உட்கார்ந்துருக்கும் பொழுது உனக்கு அந்த காற்றுனால நோய் இல்லாமல் வாழ முடியும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்.
ம். ம். நல்ல எனர்ஜி வரும், கிடைக்கும்.
அப்போ கெட்ட சக்திகள் உள்ளே வராது, தெய்வீக ஆற்றல் நிறைய இருக்கும், நல்ல எனர்ஜி கூடும் அப்படிங்கிறதா வாஸ்து.
ம். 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 Okay okay.
இதை வந்து நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், எல்லாமே தவறு தவறாக கட்டி வைக்கிறதுனால அந்த சுவாசனம் வர்றதுனால நமக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு நம்ம உடனே நோய் வந்துடுது.
ம். ம்.
அப்போ வாஸ்துங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம்.
ம்.
அதனால் வாஸ்தை நம்ம எப்படி கையாளுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். இப்போ இது பரிகாரன்றது உண்மையா? அதுக்கு
அதுக்கு பரிகாரம்லாம் தேவையில்லை, அந்த அளவை பார்த்து நம்ம கட்டணும், அவ்வளோதான் வாஸ்துங்கிறது முக்கியம்.
தேவையில்லை. சரி, தப்பாக கட்டினா
அதுக்கு வந்து எல்லாருமே இப்போ எத்தனையோ வழி சொல்கிறாங்க.
ஆ.
அந்த டோனை வச்சா சரியாயிரும், இந்த எந்திரத்தை வச்சா சரியாயிரும், அப்படி வச்சா சரியா, எதை வச்சாலும் சரியாகாது.
ஆ.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், ஜாதகத்தில் கிரகத்தில் செவ்வாய் தோஷத்தை கழிச்சுட்டா செவ்வாய் ஓடி போயிடும் அப்படிமா?
ம்.
எப்படி ஓடும்? கட்டத்தை விட்டு தாண்டிடுமா?
ம்.
தாண்டாது.
ம்.
அது போல தான் வாஸ்துங்கிறது அந்த அமைப்பில் அமைச்சா நமக்கு அந்த காற்று வரும்பொழுது நம்முடைய ஆரோக்கியம் அற்புதமாக மாறும்.
ம். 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 தப்பாக கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு?
தப்பாக கட்டாயமாக தவறாக தான் நடக்கும்.
தவறாக தான் நடக்கும்.
நிச்சயமாக நீங்கள் பாருங்கள், இப்போ தென்மேற்கு பகுதியில் வாசகால் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
பரிகாரன்றது கிடையாது. ஆ.
உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல வீட்டை பாருங்களேன், அந்த வீட்டுடைய தலைவர் வந்து உயிரோடு இருக்க மாட்டார்.
ஆ.
ஆக்சிடென்ட்டு, விபத்து, விபரீதமான பிரச்சனை.
தென்மேற்குன்னா நார்த் ஈஸ்டா? தென்மேற்கு, மேற்கு இல்லை,
தெற்கு மேற்கில் மூலையில் அந்த வாசப்படி வரும்.
தென்மேற்குன்னா சவுத் வெஸ்ட் ஃபேஸிங் இருக்க வீட்டில். ஆ.
அந்த மாதிரி நடந்திருக்கும் பாருங்க. அந்த வீட்டோட மூத்த தலைவர் வந்து ஒரு விபத்துக்குண்டானதில் உயிரிழந்திருப்பார்.
ஆ. ஆ. ஆ.
இந்த மாதிரிலாம் தெரியும். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணாவே தெரியும்.
ஆ. ஆ.
தென்மேற்கில் கிணறு இருக்குது.
ஆ.
அப்போ தென்மேற்கில் கிணறு இருந்ததுன்னா யாருக்கு என்ன பிரச்சனைனா அதே மாதிரி தான் மூத்த தலைவருக்கு உயிர் அபாயம் வந்து நடந்திருக்கும்.
ம்.
அப்போ தென்கிழக்குல ஒரு கிணறு இருந்தால் என்ன நடக்கும்?
ம்.
குழந்தை பாக்கியம் ஆண் வாசு இல்லாமல் இருக்கும். அப்போ வடமேற்குல கிணறு இருந்தால் என்ன நடக்கும்?
ஓ! ஓ!
வழக்குகள் தீராமல் இருக்கும்.
ஓ!
அப்போ வடகிழக்குல கிணறு இருந்தால் என்ன நடக்கும்?
ஆ.
வரவுக்கு உண்டான வருமானங்கள் நிறைய இருக்கும்.
ஐயா நீங்கள் இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க. இன்னைக்கு யார் ஐயா இதெல்லாம் பார்த்து வீடு கட்டுறாங்க? எல்லாம் ஃப்ளாட்ஸில் இருக்காங்க ஐயா.
இது எல்லாமே எழுதி வச்சிருக்குது.
ஃப்ளாட்ஸு இல்லை இல்லை, நான் இது தப்பு நான் தப்பு சொல்லவே இல்லை. எங்களால் அந்த மாதிரி காசு கொடுத்து பெரிய பெரிய பங்களாவை நீங்கள் சொல்கிற மாதிரி வாஸ்து கட்டி வாழ முடியல. எல்லாரும் 32 டவர்ஸும் 42 டவரும் அங்கே வாஸ்து எங்கேயா வேலை செய்யும்?
ஆமாம், அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சு தான் இருக்கிறாங்க. வாஸ்துங்கிறது உண்மையாலுமே இந்திய மண்ணுக்கு மட்டும்தான் செல்லுமோ வழியோ மற்ற நாட்டுகளுக்கு செல்லாது. ஏன் அப்படின்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுக்கு தான் மிகப்பெரிய சக்தி.
ஏன்னா உலகத்திலேயே இரையாற்றலை பற்றி முழுசாக தெரிஞ்ச ஞானிகள் வந்து தமிழ்நாடு தான்.
ம்.
இங்கே மட்டும்தான் அந்த வாஸ்து அடிப்படையே இருக்குது. நீங்கள் மற்ற நாட்டுக்கெல்லாம் போய் வைக்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது.
ம், ம். ம், ம்.
அது எப்படி வேணாலும் இருக்கும், அதெல்லாம் அங்கே பேசாது. இங்கே வந்து அவங்க ஆராய்ச்சி பண்ணல வட துருவம் தென் துருவம்னு காந்த ஆற்றல் சக்தி கண்டுபிடிச்சி அது பிரகாரம் வடக்கு தெற்கு பூமியை வந்து பிரித்தாங்க.
ம், ம்.
அது பிரகாரம் அதுக்கெல்லாம் வாஸ்து பிரகாரம் ஒவ்வொன்றும் எழுதி வச்சாங்க.
ம்.
அது இன்னைக்கு நடக்குது. அது தமிழ்நாட்டுக்கு பேசும், மற்ற நாட்டுக்கு பேசுதாங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
ம். இல்ல, நான் தமிழ்நாட்டிலேயே சொல்றேன். எல்லாரும் எல்லாம் நாங்க வாழ்ற தென் மக்கள் எல்லாமே
200 ஆண்டுக்கு முன்னாலேயே வாஸ்து இருந்திருக்கு. அவங்க அமைச்ச வீடுகள் இருக்குது. வாஸ்து அடிப்படையில் அமைச்ச வீட்டில் பிரம்மாண்டமாக வாழ்ந்துருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த வீட்டை பராமரிப்பு பண்ண முடியாது, தவறான பாதை ஓப்பன் ஆகி அந்த குடும்பம் அழிஞ்சது இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், நேர்லேயே பார்த்துருக்கிறேன்.
ம், ம். ஸோ வாஸ்து இருக்கு.
வாஸ்துங்கிறது உண்மை, 100க்கு 100 உண்மை.
பட் அது வந்து இந்த ஃப்ளாட்ஸுக்கெல்லாம் செல்லுபடியாது.
அதெல்லாம் கிடையாது,
ஏன்னா வாஸ்துன்றது ஃப்ளாட்ஸில் செல்லுபடியே ஆகாது. எல்லாரும் வீடு கிடச்சா போதும் இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்குறாங்க. அதனால தான் எல்லாரும் அவஸ்தையும் பண்ணுறாங்க.
அதெல்லாம் சும்மா. நிச்சயமா நிச்சயமா அதுதான்
அவஸ்தைப்படுறதுக்கு காரணம் அதுதான். என்ன இப்போ அடுத்தது வந்து இந்த jathagam. இந்த ஜாதகத்துக்கு பரிகாரம்னு ஒன்று இருக்கா?
jathagam.
ஜாதகத்தில் விதியை வெல்ல முடியுமா? இல்லை கர்மான்னு எழுதி வச்சுருந்தானா அதுக்கு வேற ஏதாவது தீர்வு இருக்கா? மக்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு சுற்றுறாங்க.
அதாவது ஜாதகத்தில் விருச்சிக ராசி கோடீஸ்வரன் ஆகும்னு சொல்லிட்டா ஓடாத யூடியூப் கூட ஓடும்.
ம். ம்.
நீங்கள் சிம்பிளாக நாளைக்கு ஒரு நியூஸ் கொடுத்து பாருங்கள், விருச்சிக ராசியில் கோடீஸ்வரன் ஆகலாம் இந்த தேதி அந்த தேதி வரைக்கும்னு சொல்லிட்டா உங்கள் யூடியூப் கம்பெனியாக இருந்தாலும் ஓடும்.
அந்த மாதிரி நிறைய போட்டுருக்காங்க சார். சொன்னாங்க சொன்னாங்க. ம். ஆமாம் ஆமாம்.
இதுதான் இன்றைக்கி உலகம். ஏன்னா ராசியில் பார்த்து பார்த்து இன்றைக்கி எல்லாம் நம்ம ஏமாறுறோம்.
ம்.
கிரகங்கள்ங்கிறது இயற்கையாகவே இருக்குது.
ம்.
பூமிங்கிறது இயற்கையாக சுற்றுது.
ம்.
நாம் பிறந்தது இயற்கையாக பிறந்தோம்.
ம்.
இதில் ஏதாவது ஒன்றா செயற்கை இருக்கா?
ஒன்றுமே கிடையாது.
கிடையாது. சித்தர்கள் என்ன சொன்னாங்க?
ம்.
அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ அண்டம் வேறு பிண்டம் வேறு இல்லை.
ஆ.
அப்போ அண்டமும் பிண்டமும் ஒன்றா இணைஞ்சிருக்குன்னா இதோட கனெக்ஷன்ல இணைஞ்சா நீ எப்படி அந்த நவகிரக jathagam உனக்கு பேசும்? என்னங்கய்யா ரொம்ப தில்லி என்ன சொல்றீங்க, குழப்பமா இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம்.
ம். ம்.
எனக்கு கொஞ்சம் புரியலன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அதை எப்படி இணையிறது, எப்படி சொல்கிறது?
ம். ம்.
அதுக்கு சிம்பிளாக நான் சொல்கிறேன். நீங்கள் தான் திருமணம் பண்ணீங்க, நீங்கள் தான் குழந்தை பெற்றுட்டீங்க, நீங்கள் தான் படிக்க வைக்கிறீங்க, உங்களுக்கு தான் jathagam பேசுது.
ம்.
அப்போ ஞானிகள் சித்தர்கள்லாம் ஏன் jathagam பேசலையா?
ம்.
அவங்க மட்டும் எப்படி 100 வருஷம் அப்படியே வாழ்ந்தாங்க, அப்படியே ஆனந்தமாக இருந்தாங்க, சந்தோஷமாக வந்துட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஏழு லட்சம் பிடிக்கலையா?
ம்.
அவங்களுக்கு எதுவும் வராதா?
ம்.
ஏன் வரல?
ம்.
தியானம், யோகம், தவம், இந்த 3 வழிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த நவகிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குமா அவளையோ தீங்கு செய்யாது.
ம். ம். வந்து ஓகே.
அதெல்லாம் இல்லாததுக்கு இந்த உடம்புலயே தூணாகி கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஆ. ம். ம்.
நீ தூணாகி போயிட்டே இருப்ப, அந்த கிரகத்தினால பாதிப்ப. இவ்வளோதான் விஷயம்.
ம். ஸோ எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு.
ஆமாம், நீ டியூன் பண்ணுறது.
ம்.
அப்போ சூரியன் வருவானா சூரியன் வருவான், சந்திரன் வருவானா சந்திரன் வருவான், செவ்வாய் வருமானா வரும்.
ம். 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 ம்.
நீங்கள் ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக உங்களுக்கு நல்ல ஜோசிக்கிறோ கெட்ட ஜோசிக்கிறோ, நீங்கள் போய் jathagam பார்த்த உடனே உனக்கு ஜாதகத்தில் ரொம்ப சரியில்லை, உனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ம். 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 ம்.
நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் கேட்குறேன்.
ம்.
ஜாதகத்தை போனால் உனக்கு பயங்கரமாக ராஜயோகம், இடத்த வாங்கி வீட்டை கட்டின்னு சொல்லிட்டாரு.
ம்.
நீ போய் பயங்கரமாக இடத்த வாங்கி எல்லாம் வீடெல்லாம் படபடபடன்னு கட்டிட்ட.
ம்.
இந்த வீட்டுக்கு வாஸ்து பூஜை பண்ணி வீட்டை வந்து
ம்.
நம்ம குடி போகணும்.
ம்.
குடி போகும்போது நீ கொண்டு போய் jathagam பார்க்கும்போது உனக்கு 7.5 சனி இடத்த வித்துருன்னு வருது.
ம்.
அப்போ நீ இடம் விற்பியா இல்லை அந்த வீட்டில் குடியிருப்பியா?
ம். ம்.
ரெண்டுக்கும் ஒரு கேள்வி.
ஏன்னா இவங்க சுத்தினே இருக்கிறதுனால.
இல்லை, ஜோசியர் சொன்னார் அன்றைக்கி பயங்கரமாக ராஜயோகம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு.
ஆ. ம்.
நீ வாங்கி இடம் வாங்கி வீடெல்லாம் கட்டிட்ட, உனக்கு ஆசாசியாக அற்புதமாக நினச்சி கட்டிட்ட.
ம்.
இப்போ என்ன போகிற ஜாதகத்தை வீடு வந்து புண்ணியாச்சனை பண்ணலாம், சிறப்பாக குடியிருக்கணும், ஜோசியர் போய் பாட்டுலாம் போகிறேன்.
ம். ம்.
இப்போ அவர் சொல்கிறாரு 7.5 சனி மங்கு சனி நடக்குது, இந்த வீட்டை விட்டு இடத்த விட்டு காலி பண்ணுங்க, இல்லை விற்றுருங்க, இல்லை அடமானம் வச்சு அந்த இடத்த வந்து கடன் பேர் பண்ணுங்க, இல்லை எந்த சொத்துமே தாங்காதுன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போ நீ என்ன செய்வ?
குழம்பி போவேன்.
குழம்புவ, வித்துருவியா இல்லை வச்சிருப்பியா?
வைக்க மாட்டேன்.
விற்க மாட்டேன்.
ஏன்னா கஷ்டப்பட்டு.
அப்போ என்ன சொல்லுவ நீங்கள்?
ஆ.
இந்த மாதிரி 1000 சொல்லிட்டாரு, 1000 சொல்லிட்டாரு, 1000 சொல்லிட்டாரு, டென்ஷன் ஆகி இருக்கிற சொத்தெல்லாம் பாதிப்பாயிரும்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, உனக்கு 3 மாதத்துக்கு வண்டியில் போனால் இடைஞ்சலப்பா, ரொம்ப ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லிட்டாரு.
அத நெனச்சு நெனச்சு அதாயிடும்.
நீ 3 மாதம் வரைக்கும் வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகுமா ஆகுமா ஆகுமான்னு சொல்லிட்டு ஆக்சிடென்ட் ஆகதான் செய்யும். அப்போ அங்கே ஒரு எண்ணங்கள் தோன்றப்பட்டது, இங்கே வந்து பதியப்பட்டது, அது நடக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் காரணம் யாரு? கிரகத்துடைய தன்மை.
ம்.
அப்போ ஒரு கிரகம் அது பாட்டுக்கு இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் ஒன்று சிம்பிளாக சொல்லுங்களேன், காலையில் சாயங்காலம் வரைக்கும் 7.5 சனி 7.5 போட்டால் 7.5 போட்டான்னு சொல்லுங்களேன், நல்லது வருது 7.5 வருதுன்னு பார்த்துடலாம்.
ம்.
ஏன்னா அவர் பாட்டு சனி பகவான் தன்னமாக போயிட்டு இருக்கிறார்.
ம்.
நான் வந்து கூப்பிட்டு 7.5 வந்துட்டான் 7.5 வந்துட்டான் அப்படின்னா அவர் சும்மாவே இருப்பார்.
கூப்பிட்டு கூப்பிட்டு இந்தா வந்துட்டேன்னுவாரு.
ஏன் நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறான், பார்த்தலன்னு வருவார். முதல்ல நம்ம வந்து ஒரு கிரகத்தை வந்து வணங்கதோட முடிச்சுக்கணும்.
ம்.
அந்த கிரகத்துக்கு குற்றவாளி சொல்லக்கூடாது, தப்பானதுன்னு சொல்லக்கூடாது.
ம். பழிக்கக்கூடாது. ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம இரையாற்றல் கலக்கும்போது அதுவும் நமக்கு சப்போர்ட் பண்ணுது.
ம். ம். ம்.
நம்ம jathagam பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, கிரகங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நட்சத்திரங்களை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நம்ம எண்ணம் தான் இந்த உலகமே உற்பத்தி ஆயிருக்குது.
ம். எண்ணம் போல் வாழ்க்கை.
இந்த உலகமே நம்ம அப்படிதான் உற்பத்தி ஆயிருக்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்ட இந்த பில்டிங்கில் நம்ம தங்க முடியும்னு இப்போ தெரிஞ்சது, ஒரு எண்ணத்தில் உருவாக்கணும், கட்டிட்டோம்.
ம். ம்.
அப்போ ஒரு எண்ணத்தை உயிராக்குகின்றோம்.
ம். ம்.
அப்ப எண்ணத்தையே உயிராக்கி ஒரு விஷயத்தை உருவாக்குறோம்னா அப்புறம் எதுக்கு நீ எல்லாத்துக்கும் முடிவு பண்ணணும்?
ம். ம்.
ஒன்றை உருவாக்குறது யார், அவனை நீ பார், உனக்கு எல்லாமே புரியும்.
ம். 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 அப்ப jathagam இல்லைங்கிறீங்களா?
jathagam இருக்கு, உண்மைதான்.
ஆனா மூட நம்பிக்கை இல்லை.
சித்தர்கள் கணிச்சு வச்சது உண்மைதான்.
ஆ.
கிரகங்களை நேரடியாக போய் பார்த்துட்டு வந்து கணிச்சாங்க, எல்லாமே உண்மைதான்.
ஆ.
அது உனக்கு தவம் இருந்தா தேவையில்லை.
ம்.
ஞானிகள் என்ன பண்ணாங்க, எல்லாமே இருந்துச்சு பார்த்தாங்க, ஆனால் அவங்க தவம் பண்ணாங்க, அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல.
ம். பட் பாமர மக்கள் தவம் பண்ண மாட்டாங்களே.
அது நாம் பாமர மக்கள் பண்ணோன்னு நாம என்ன பண்ண முடியும்? எல்லாருமே கற்றுக்கணும் தான் நாம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம்.
இது வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து நல்லா வாழணும், நம்ம யாரும் தான் ரிஸ்க் எடுத்து கற்று தான் ஆகணும்.
சரி.
அதுக்காக நம்ம இவங்க கற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னா இதுக்கு ஒன்றும் வழியே கிடையாது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச விதத்தில் இப்படி தான், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். ம். சரி, jathagam, josiyam, வாஸ்து பரிகாரம் இல்லை ஒன்றும் கிடையாது.
எந்த வாஸ்துவே நீ குற்றமாக இருந்தாலும் சரி, கிரியா எடுக்கும்போது உனக்கு புரியும்.
ம்.
புரியும் போது உனக்கு வாஸ்துல எந்த தடைகள் இருக்கோ அதை தடுக்கும்.
ம்.
அதுக்குண்டான காலகட்டம் வரும், அதை நீ மாற்றிக்கிற டைம் வரும், நம்ம அமைச்சிக்கலாம், ஒரு தப்பு வராது.
ம். Okay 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 okay.
அதுதான் கிரியா.
So கிரியையில் எல்லாமே விடை உண்டு, எல்லாத்துக்கும் விடை உண்டு, எல்லாத்துக்கும் உனக்கு முன்னாடி அது கூட்டி சொல்லிடும், தீர்வு உண்டு.
நிச்சயமாக விடை உண்டு, தீர்வு உண்டு,
ஸோ இதை மாத்திரம் நம்ம பார்த்தாலே எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் நம்ம சால்வ் பண்ணலாம்.
எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
பட்டு இன்னொரு விஷயம் திருப்பி திருப்பி நான் தான் கேட்குறேன்னா, எல்லாரும் வந்து என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, இல்லைம்மா pranithaம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், பட் எந்த கிரியாவை நான் பார்க்குறது, எது நிஜம் எது பொய்ன்னு எப்படி பிரியமாக கற்றுக்க முடியும்? நான் அங்கே 10,000 ரூபாய் கட்டி போகிறதா, இங்கே 5,000 கட்டி போகிறதா, இல்லை எதுவுமே இல்லாமல் சரி பார்க்கலாம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விதியன் வாழ்கிறதா, இல்லை இன்னொருத்தர் சொல்கிறாங்க நீ வா, நீ வந்து நான் பார்த்துட்டதுக்கப்புறமா நீ பேசு அப்படின்னு மூணாவது குரூப் ஒன்று கூப்பிட்றாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க இதுதான் நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்ட், எது கரெக்டு, எப்படி எங்களுக்கு வழிகாட்டி எது நடத்தி செல்வோம்
நான் முதல்ல அதை தான் சொன்னேன், இப்போ அதை சொல்கிறேன். என்னுடைய கிரியாவை மட்டும் பாருன்னு சொல்ல வரல, எல்லா கிரியாவும் செக் பண்ணுங்க, எல்லா யூடியூப் பாருங்க.
எல்லாரும் ம்
எதில் எல்லா மக்களும் கற்றுக்கிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறாங்களோ அது உண்மையான ஒரு கிரியா யோகமாக இருக்கும்.
பயனடைஞ்சவங்க
அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்களா வழியா. நீங்கள் ஒருத்தர் சொல்கிறாங்கிறதுக்காக முடிவு பண்ண முடியாது.
மக்களோட வார்த்தையை வச்சு.
அதான் மக்களுடைய வார்த்தை எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள், மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம்.
ஓகே, நீங்கள் எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
ரொம்ப
எல்லா மக்கள் நல்லா இருக்கணும், எங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதுக்கு மிக்க நன்றி.
நிச்சயமாக நிச்சயமாக.
சீக்கிரமாக எல்லாரும் கிரியை கற்றுக்கணும்னு மனசார நினச்சி இது எல்லாருக்கும் போய் சேரட்டும்னு நானும் இறைவனையும் முருகனையும் வேண்டிக்கிறேன் ஐயா. மிக்க நன்றி.
நன்றி, நன்றிம்மா, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.